கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு ஆசீர்வாதத்தின் இரகசியம். கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். லூக்கா 6:38. நல்லமுத்து ஒரு எளிய விவசாயி. 50 சென்ட் பரப்புள்ள ஒரு சிறிய நிலம்தான் அவருக்கு இருந்தது. அதை கொண்டு அவரும் அவரது மனைவியும் 7 பிள்ளைகளும் வாழ்ந்தனர். அவர்கள் ஆண்டவரை ஆராதிக்கின்ற ஒரு சிறந்த கிறிஸ்தவ குடும்பமாக இருந்தது. அவர்கள் வீட்டில் எப்பொழுதும் சமாதானமும் சந்தோஷமும் நிறைந்திருந்தது. இரவில் நடக்கும் குடும்ப ஜெபம் அவர்களுக்கு ஒரு குதூகலம் நிறைந்த ஒரு இன்ப வேளையாய் இருந்தது. பாட்டும் படிப்பும் வேத வாசிப்பும் வியாக்கியானமும் சேர்ந்து ஒரே சிரிப்பும் களிப்புமாய் அந்த நேரம் அவர்களுக்கு காணப்பட்டது. இரவு குடும்ப ஜெபத்தில் பிள்ளைகள் வேத வசனங்களை மனப்பாடமாக சொல்வதும், பெற்றோர் தங்கள் அன்றாட அனுபவங்களை சாட்சியாக கூறுவதும் அவர்களுக்கிடையே தினமும் நடக்கும் ஒரு காட்சியாகும். அவர்களின் அண்டை வீடு செல்லப்பா குடும்பம். வசதியும் வாய்ப்பும் நிலப்புலன்களும் நிறைந்த ஒரு பணக்கார குடும்பம். கணவனும் மனைவியும் 2 பிள்ளைகளும் உள்ள ஒரு சிறு குடும்பம். ஆனால் அந்த வீட்டில் சண்டையும் சச்சரவும் கூச்சலும் குழப்பமும் ஓயாது இருந்தது. சமாதானம் சந்தோஷம் என்பது மருந்துக்கு கூட அந்த குடும்பத்தில் இல்லை. ஒரு நாள் பக்கத்து வீட்டுக்காரர் நல்லமுத்துவிடம், உங்கள் வீட்டில் எல்லா நாளும் சந்தோஷமும் ஆனந்தமும் ஆர்ப்பாட்டமும் அமர்க்களமாய் இருக்கிறதே, குறைந்த வருவாயில் ஒரு பெரிய குடும்பத்தை எப்படி நடத்துகிறீர்கள்? அந்த ரகசியத்தை எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன் என்று கேட்டாராம். அதற்கு அந்த ஏழை விவசாயி நல்லமுத்து சொன்னார், எனது நிலத்தின் விளைவு சொற்ப வருமானம்தான், ஆனால் அது பலத்த ஆசீர்வாதமாக உள்ளது. எப்படி என்றால், என்னிடம் உள்ள சிறிய அகப்பையால் எனக்கு கிடைக்கும் அனைத்தையும் அள்ளி ஆண்டவரது பாத்திரத்தில் போட்டு விடுகிறேன். அவர் வைத்திருக்கும் அகப்பை பெரியது. அவர் அள்ளி போடும்போது எங்கள் வெறும் பாத்திரங்களெல்லாம் நிரம்பி வழிகிறது. செழிப்பிற்கும் களிப்பிற்கும் குறைவே இல்லை என்று சொன்னாராம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, வேதவசனம் சொல்லுகிறது, கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று. அந்த ஏழை விதவை காணிக்கையை போடுகிற சம்பவத்தை நாம் எல்லாரும் அறிந்திருக்கிறோம். தனக்கு உண்டான எல்லாவற்றையும், தனது இல்லாமையில் அவள் தனக்கு உண்டான எல்லாவற்றையும் போட்டால் அவளது காணிக்கை அங்கீகரிக்கப்பட்டது என்று பார்க்கிறோம். நாமும் நமக்கு உண்டானவற்றை ஆண்டவருக்கு கொடுக்கும்போது வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமல் போகும் மட்டும் நம்மை ஆசீர்வதிக்க அவர் சித்தமாயிருக்கிறார்.
நமக்கு கொடுக்கிற வருமானமெல்லாம் அவரது கரத்திலிருந்து நாம் பெற்றதுதான். அவரது கரத்திலிருந்து பெற்றதை நாம் அவருக்கு கொடுக்கும்போது நமது வாழ்க்கை ஒரு ஆசீர்வாதம் நிறைந்த வாழ்க்கையாய், சந்தோஷம் சமாதானம் நிறைந்த வாழ்க்கையாய் காணப்படுகிறது. ஆகவே கர்த்தருக்கு முதலாவது கொடுப்போம். இவை எல்லாவற்றிலும் உலகத்தின் தேவைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் அப்பொழுது நமக்கு நிறைவாய் கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. கொடுக்கும்போது ஆண்டவரே நீர் ஆசீர்வதிக்கிறீர் என்பதை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீர். நீர் எங்களுக்கு கொடுத்த வருமானம் சொற்பமாக இருந்தாலும் ஆண்டவரே நாங்கள் அதை முழு மனதோடு அந்த ஏழை விதவை உமது ஆலயத்தில் தன்னிடம் உள்ள அனைத்தையும் அவள் காணிக்கையாய் போட்டதைப் போல ஆண்டவரே நாங்களும் ஆண்டவரே எங்கள் திராணிக்கு மிஞ்சும் நாங்கள் உமக்கு கொடுக்கத்தக்கதான கிருபைகளை தாரும். எல்லாவற்றையும் உமது பாதத்தில் சமர்ப்பிக்கும் நல்ல உள்ளத்தை தாரும். அப்பொழுது உமது கரத்திலிருந்து நிறைவான பலனை எங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிக்கிறீர். அப்படிப்பட்ட பாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.